Audio Jungle.
வணக்கம். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஸ்ரீ வெங்கட்ராமன் பெருமாள் சுவாமி திருக்கோவில் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன் நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு பங்காளிகள் மற்றும் மாமன் மச்சான் உறவினர்கள் ஒன்று கூடி நடத்தும் பெரிய கும்பிடு விழா அடுத்த தலைமுறையும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என உறவினர்கள் வேண்டுதல். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை ரமண முதலி புதூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாத பூமி நீளா சமேத ஸ்ரீ வெங்கட்ராமண பெருமாள் சுவாமி திருக்கோவில் ஸ்ரீ வீரமாத்தியம்மன் கோவிலில் இருபத்தி நான்கு மணி தெலுங்கு செட்டியார் சமூக மங்களரிஷ கோத்திரம் ஸ்ரீ ரங்க மக்கடையார் குலதெய்வம் வழிபாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் பெரிய கும்பிடு விழா நடைபெற்றது. அதன் பிறகு நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு பங்காளி மற்றும் மாமன் மச்சான் உறவினர்கள் என ஒன்று கூடி பெரிய கும்பிடு விழா நடைபெறுகிறது. மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெறும் இந்த விழா வாகும் முதல் நாள் கெங்கம்பாளையம் அருகில் உள்ள பாலாற்றங்கரையில் பார்த்து பத்திரகாளியம்மன் கோவிலில் இருந்து உறவினர்கள் பிறந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் திருத்தம் கொண்டு வரப்பட்டு பராசபை கூடி தலைக்கட்டு வாரியாக உறவினர்கள் அவர்கள் விவரம் சரிபார்க்கப்பட்டு வாய்க்கால் மேட்டில் புகை தண்ணீர் மற்றும் சுத்த தண்ணீர் ஊற்றுதல் விழா நடைபெறும். இதில் கலந்து கொள்ளும் ஆண்கள் மேல் சட்டை அணியாமல் வழிபாடு செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு பால் மற்றும் மாட்டுக்கோமியம் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு உறவினர்கள் மீது குருமார்கள் மூலம் தெளிக்கப்படும். இரண்டாம் நாள் தலைக்கட்டு வாரியாக பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தப்படும். சென்னல் நெய் கொண்டு வந்து பெருமாள் வைக்கப்பட்டு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறும். உற்சவ மூர்த்திகளுக்கு திருமஞ்சனம் திருவூஞ்சல் நடைபெற்று பாடல் இன்னிசை கச்சேரி நடத்தப்படும். மூன்றாம் நாள் ஸ்ரீ வெங்கட்ராமண பெருமாளுக்கு அன்னாபிஷேகம் செய்து திருவீதி உலா வருவர். ஸ்ரீ வீரமாத்தி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பூஜைகள் நடைபெற்று கடைசியாக சக்தி கும்பம் பக்தர்களுக்கு கங்கையில் கொண்டு செல்லப்பட்டு ஆற்றில் கரைக்கப்படும் என தெரிவித்தனர். இந்த மூன்று நாள் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் பிற மாநிலங்களில் இருக்கும் மாமன், மச்சான், சித்தப்பா, பெரியப்பா மற்றும் உறவினர்கள் நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகும் பெரிய கும்பிடு நிகழ்ச்சி மகிழ்ச்சியுடன் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் அடுத்த தலைமுறையும் இந்த பெரிய கும்பிடு நிகழ்வில் மீண்டும் கலந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர். பேட்டி செல்வகிருஷ்ணன், கோவில் நிர்வாக குழு, ரங்கநாயகி, உறவின் முறை.
என் பெயர் வந்து செல்வகிருஷ்ணன். இந்த திருக்கோயிலானது ரமணபுதூர் அமைந்திருக்கிறது. இது வந்து வெங்கட்ரமண பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்திலே இப்பொழுது வந்து பெரிய கும்பிடு என்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியானது பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நடக்க வேண்டியது. ஆனால் இந்த திருக்கோயிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நடந்தது. நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழிந்து இப்பொழுதுதான் இந்த திருக்கோயில் பெரிய கும்பிடு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பெரிய கும்பிடு என்றால் என்ன என்றால் மூன்று நாட்கள் இங்கே இந்த நிகழ்ச்சி நடைபெறும். இன்று வந்து சுத்த தண்ணி புகை தண்ணி என்கின்ற ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வு என்ன என்று கேட்டால், நம்முடைய அகத்தையும் புறத்தையும் சுத்தப்படுத்துவதற்காக ஒரு புகை, அதை கம்பளத்து நாக்கர்களை வைத்து ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு புகை நீரை நம்மளுக்கு தருவார்கள். அதை தெளித்து அதுக்கு பின்பு குளித்து புத்தாடை அணிந்து சுத்த நீரை தெளிப்பார்கள். அதைத் தொடர்ந்து நாளை பெண்கள், பிறந்த வீட்டு பெண்கள் சென்னல் எடுத்தல் நிகழ்ச்சியும் திருமாலுக்கு அலங்கார அபிஷேக பூஜைகளும் நடைபெறும். இதுபோன்று மூன்று நாட்கள் வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இது பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் இந்த கறி விரது பூமி நீலாதமி ஸ்ரீ வெங்கட பெருமான் குளந்த குளத்துல பிறந்த பெண்கள்ங்க. நான் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வய நான் வயிற்றுல இருக்கையில் இந்த புகத்தண்ணி ஆகப்பட்டது ஊற்றப்பட்டதுங்க. ரொம்ப சந்தோஷங்க. நாற்பது வருஷம் கழித்து மொத மொதன்னு எங்களையே தான் ம கெங்கம்பாளையத்தில் போய் நாங்கள் பிறந்த வீட்டு பெண்கள் பொங்கல் வைத்து வந்து தீர்த்தமெல்லாம் எடுத்துங்க. இப்போ அந்த புகத்தண்ணி ஆகப்பட்டது அந்த குளத்துக்காரருக்கு ஊற்றுற ஊற்றுறாங்க. நாங்கள் உரமணக்காரரெல்லாம் வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமுங்க. நாளைக்கு வந்து எங்களுக்கு பிறந்த வீட்டு பெண்களுக்கு தான் இங்கே செந்நெல் எடுத்துகிட்டு வந்து பெருமாளை நாளைக்கு நாங்கள் தீர்த்தமெல்லாம் ஊற்றிங்க அபிஷேகம் பண்ணி குளிர்ச்சி பண்ணி நான் செய்கிறோங்க. இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க எங்களுக்கு. நாங்கள் இப்போ நான் வயிற்றுல இருக்கையில் ஊற்றுனதுங்க. இப்போ நாற்பத்தி ஒரு வருஷம் கழிச்சு இப்போ நாங்கள் பார்த்துருக்குறோம். எங்கள் பெண்கள் பார்த்துருக்குறாங்க, எங்கள் பெ பெண்கள் பார்த்துருக்காங்க. இன்னொரு ஜெனரேஷன் எல்லோரும் பார்க்கணுன்னு நான் ரொம்ப ஆசைப்படுறோமுங்க.